தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
தேர்தல் கால வாக்கிட்டான்,
வேலையிலிருந்து நீக்கிட்டான்,
வேலையிலிருந்து நீக்கிட்டான்,
வேலையிலிருந்து நீக்கிட்டான்.
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் நினைக்காதே,
வேட்டு வைக்க நினைக்காதே,
வேட்டு வைக்க நினைக்காதே.
ஏழை தாயின் மகனே மோடி,
ஏழை தாயின் மகனே மோடி,
ஏழை தாயின் மகனே ஒன்று இரண்டு,
மக்கள் சக்தியை ஒன்று திரண்டு
உனது ஆட்சியை மாற்றிவிடும்,
உனது ஆட்சியை மாற்றிவிடும்.
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசு மோடி அரசு, புற மக்கள் வாழ,
ஒன்றிய அரசு. கிராமப்புற மக்கள் வாழ,
ஜாப் கார்டு வைத்துள்ள,
ஜாப் கார்டு வைத்துள்ள
அனைவருக்கும் வேலை கொடு,
அனைவருக்கும் வேலை கொடு,
அனைவருக்கும் வேலை கொடு.
இன்றி கூலி வழங்கு,
தாமதமின்றி கூலி வழங்கு,
தாமதமின்றி கூலி வழங்கு.
ஒன்றிய அரசு மோடி அரசு,
ஒன்றிய அரசு மோடி அரசு. வளர்ச்சி வளர்ச்சி என்று கூறி
ஏழை மக்களை ஏமாற்றாதே,
ஏழை மக்களை ஏமாற்றாதே,
ஏழை மக்களை ஏமாற்றாதே,
ஏழை மக்களை ஏமாற்றாதே. கார்ப்பரேட் முதலாளிகளும்
அம்பானியும் அதானியும்,
அம்பானியும் அதானியும்
வளர்த்து விட்ட மோடி அரசு,
வளர்த்து விட்ட மோடி அரசு,
வளர்த்து விட்ட மோடி அரசு,
வளர்த்து விட்ட மோடி அரசு.
நினைத்து பார், நினைத்து நகராட்சி பகுதிகளுக்கும்,
பகுதிகளுக்கும் நகராட்சி பகுதிகளுக்கும்
நூறு நாள் வேலை என்று
ஒரு நாள் வேலை என்று
கொடுத்த வாக்குறுதி அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு.
ஏழை எளிய மக்களுக்கு,
ஏழை எளிய மக்களுக்கு
சொந்த வீடு இல்லாமல்,
சொந்த வீடு இல்லாமல்
வாடுகின்ற உழைப்பவருக்கு,
வாழுகின்ற உழைப்பவருக்கு
அரசு நிலத்தில் இடம் கொடுத்தையும் கொடு,
வீடு கட்ட நிதி கொடு.
ஏழை மக்கள் வாழ்ந்திட,
ஏழை மக்கள் வாழ்ந்திட
வழி வகை செய்திடு,
வழி வகை செய்திடு.
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு வீடு கட்டி
நீண்ட காலம் குடியிருக்கும்,
நீண்ட காலம் குடியிருக்கும்
ஏழை எளிய மக்களுக்கு,
ஏழை எளிய மக்களுக்கு,
ஏழை எளிய மக்களுக்கு,
ஏழை எளிய மக்களுக்கு
காலி செய்து பட்டா வழங்கு,
காலி செய்து பட்டா வழங்கு.
காலி செய்து கோரிக்கைகள் சேரும் போது
வெல்லட்டும். கோரிக்கைகள் சேரும் போது கோரிக்கைகள் வென்றிடுமே.
கோரிக்கைகள் வென்றிடுமே,